அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது கதையின் கதை. இந்த கதையின் கதை காணொளியில் நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தும் ஏதாவது ஒரு பொருள், இடம் அல்லது சம்பவம் பற்றிய அதன் ஆதி முதல் அந்தம் வரை நமக்கு தெரிந்த தெரியாத விஷயங்களை சுவையாக எடுத்து கூறும் ஒரு காணொளி தொடராகும். இந்த முதல் காணொளி தொடரில் நாம் காண்பது நாட்காட்டியின் கதை. ஹாய் ப்ரோ, நான் தான் உங்கள் நாட்காட்டி பேசுகிறேன். அதுதாங்க கேலண்டர். புது வருஷம் பிறந்தா ஊரில் இருக்கிற நகைக்கடை, ஜவுளி கடை, மளிகை கடை, இப்படி ஒவ்வொரு கடையிலிருந்தும் விதவிதமாக கேலண்டரை வாங்கி வீட்டு ஃபுல்லாக மாட்டி வச்சுப்பீங்களே, அந்த கேலண்டரை தான் பேசுகிறேன். இன்றைக்கி என்னோடய வரலாறை தான் உங்களுக்கு கதையாக சொல்ல போகிறேன். என்னடா இது, தினமும் தேதி முடிஞ்சவனே கிழிச்சு போகிற வெறும் பேப்பர் இவனுக்கு என்னடா பெருசாக வரலாறுன்னு தானே நினைக்கிறீங்க? நோ நோ, அப்படி நினைக்காதீங்க பிரதர். இன்றைக்கி உலகத்தில் என்னோடய உதவி இல்லாமல் உங்களால் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், கேளுங்க. இன்றைக்கி 1ஆம் தேதி வியாழக்கிழமை அப்படின்னு வச்சுக்கோங்க. வர ஞாயிற்றுக்கிழமை மதியானம் உங்கள் நண்பர் வீட்டுக்கு வர்றேங்கிறத எப்படி சொல்லுவீங்க? ஏன்பா நான் வர்ற ஞாயிற்றுக்கிழமை மதியானம் 12 மணிக்கு உன் வீட்டுக்கு வர்றேன், இல்லாட்டி வர 4ஆம் தேதி மதியானம் 12 மணிக்கு உன் வீட்டுக்கு வர்றேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. இதுவே நான் இல்லாத காலம், அதாவது இந்த கேலண்டர் இல்லாத காலமாக இருந்தால் எப்படி சொல்லியிருப்பீங்கன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். இன்னையிலிருந்து 3வது பொழுது விடிஞ்சதுக்கப்புறம் சூரிய வெயில் நடுமண்டையை சுடுமில்ல, அப்போ நான் உன் வீட்டுக்கு வர்றேன்ப்பா அப்படின்னு சுற்றி வளைச்சி சொல்லியிருப்பீங்க. ஆமாங்க, கேலண்டருங்கிறது தேதி, நாள், வாரம், மாதம், வருஷம் இப்படி எல்லாத்தையும் உள்ளடக்கி நம்ம நம்ம இயக்கத்தை தடையில்லாமல் இயக்க ஒரு இயக்கிற கருவியாக இருக்குது. ஆரம்பகால மனுஷன் காடுகளில் உணவு தேடியும் உயிர் பிழைக்கவும் ஓடிக்கிட்டே இருந்தான். ஒரு இடத்துல நிற்காம நாடோடி வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு அவங்களுக்கு நாட்காட்டி தேவைப்படலை. ஆனால் அதுக்கப்புறம் ஆற்றங்கரை ஓரமாக அவன் தங்கி விவசாயம் பண்ணி கால்நடைகளை வளர்த்து நாகரிக வாழ்வு வாழ ஆரம்பித்தான். அப்போ தான் அவனுக்கு கொஞ்சம் ஓய்வு கிடச்சிது. அப்போ தான் என்னுடைய உதவியும் அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு. பொதுவாக நாட்காட்டியை வெண்கல காலம், அதாவது பிரான்ஸ் ஏஜ் காலத்திலிருந்து மனுஷங்க பயன்படுத்த தொடங்கினதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. உலகத்திலேயே பழமையான நாட்காட்டி அப்படிங்கிற நாட்காட்டி ஸ்காட்லாந்தில் இருக்கிற வாரன் ஃபீல்ட் அப்படிங்கிற இடத்துல கிபி 2013 ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. இது சுமார் 10,000 ஆண்டுகள் பழமையானது. அதாவது கிமு 8000 பயன்படுத்தின நாட்காட்டி. இதில் ஒரு 12 குழிகள் ஒரு நடுக்கல் அமைப்பில் இருக்கிற நாட்காட்டி இது.
அதுக்கப்புறம் சுமேரிய மக்கள் பயன்படுத்தின சுமேரிய நாட்காட்டி, எகிப்து மக்கள் பயன்படுத்திய எகிப்து நாட்காட்டி, ஆஸ்திரியன் நாட்காட்டி, இதெல்லாம் ரொம்ப பழமையான நாட்காட்டிகள். இஸ்லாமிய நாட்காட்டி அல்லது இஜ்ரா நாட்காட்டி, இது இஸ்லாமிய மக்கள் தங்கள் புனித நாட்களையும் பண்டிகைகளையும் கொண்டாடுற கணக்கிடுற ஒரு நாட்காட்டி. ஹிஜ்ரத் அப்படிங்கிற அரபு மொழி வார்த்தைக்கு இடம்பெயர்தல் அப்படின்னு பொருள். இஸ்லாமிய இறை தூதர் முகமது நபி மெக்காவிலிருந்து மெதினாவுக்கு இடம்பெயர்ந்து சென்றார். இந்த ஹிஜ்ரத் நிகழ்வு நடந்த ஆண்டிலிருந்து இந்த நாட்காட்டி ஆரம்பிக்குது. சீன நாட்காட்டி. சீன நாட்காட்டிங்கிறது சீனா மற்றும் கிழக்கு ஆசியாவில் இருக்கிற மக்களால் அவங்களுடைய பாரம்பரிய பண்டிகைகள், திருவிழாக்கள் மற்றும் திருமணம் போன்ற சமூக நிகழ்வுகளை கணிக்கிறதுக்காக பின்பற்ற ஒரு நாட்காட்டி. சீன நாட்காட்டியில் வருஷங்களுடைய பெயர்களை 12 விலங்குகளோட பெயரால் சொல்கிறாங்க. எலி, எருது, புலி, முயல், டிராகன், பாம்பு, குதிரை, ஆடு, குரங்கு, சேவல், நாய், பன்றி, இப்படி 12 விலங்குகளோட பேரை அவங்க சுழற்சி முறையில் வருஷத்துக்கு வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த வருஷத்தை அவங்க டிராகன் வருஷமாக சொல்கிறாங்க. நம்ம இந்திய துணைக்கண்டத்தில் மிக பழமையான நாட்காட்டினா அது சப்தரிஷி நாட்காட்டி. கிமு 6777 இது நடைமுறைப்படுத்தினதாகவும் இன்றைக்கும் நம் நாட்டில் காஷ்மீர் பண்டிட் மாதிரி மக்கள் இதை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தேதிக்கு இது 8800 வருஷம் மிக பழமையானது. ஆனாலும் இதற்கான தொல்பொருள் ஆதாரங்கள் எதுவும் இல்லாததால் இது உலகின் பழமையான கேலண்டர் வரிசையில் இடம் பிடிக்கலை. இந்தியாவில் விக்ரம சம்பத், சக சம்பத் அப்படிங்கிற 2 நாட்காட்டிகள் பெரும்பான்மையாக மக்கள் பின்பற்றிட்டு வர்றாங்க. இதில் இந்த விக்ரம சம்பத்துங்கிறது விக்ரமாதித்ய மன்னர் அவருடைய பெயரால் தொடங்குகிற இந்த நாட்காட்டி கிமு 57 ஆரம்பிக்குது. சக சம்பத் அப்படிங்கிற சக நாட்காட்டி சாதவாகன மன்னன் சாலிவாகனன் சக ஆட்சியாளர்களை தோற்கடித்து வெற்றி கண்டதை போற்றும் வகையில் கிபி 78 இந்த நாட்காட்டி ஆரம்பிக்குது. 1957ஆம் ஆண்டு மார்ச் 22ஆம் தேதி நம்ம இந்திய அரசு இந்த நாட்காட்டியை தேசிய நாட்காட்டியாக அறிவிச்சிருக்கு. இந்த 80s 90s கிட்டுகளுக்கெல்லாம் தெரியும், ஆல் இண்டியா ரேடியோ அறிவிப்பில் கேட்டிருப்பீங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய தமிழ் நாட்காட்டி. இந்த நம்ம தமிழ் நாட்காட்டி கிபி 550ஆம் ஆண்டிலிருந்து தொடங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த தமிழ் நாட்காட்டியில் மொத்தம் 12 மாதங்கள் இருக்குது. இந்த சித்திரை, வைகாசி இப்படி 12 மாதங்கள். இந்த 12 மாதங்களோட பெயர்களும் 12 சந்திர மாதங்களின் அடிப்படையில் அமைஞ்சிருக்கு. அப்புறம் புது வருஷம் பிறந்தப்போ ஒவ்வொரு வருஷத்துக்கும் நம்ம ஒரு பேரால் அழைக்கிறோம். உதாரணமாக இப்போ இருக்கிற நம்ம தமிழ் வர ஆண்டுக்கு பெயர் சோபகிருது ஆண்டு. வர்ற புத்தாண்டுக்கு அப்புறம் பிறக்கிற தமிழ் ஆண்டுக்கு பேர் குரோதி ஆண்டு. இப்படி 60 பெயர்கள் சுழற்சி முறையில் அழைக்கப்பட்டு வருது. சூரிய நாட்காட்டி, அதாவது வான்வெளியில் சூரியனுடைய நிகழ்வுகளை அடிப்படையாக வச்சு கணக்கிடுற நாட்காட்டியை சூரிய நாட்காட்டி அப்படிங்கிறோம். சந்திர நாட்காட்டிகள், அதாவது சந்திரனோட பிறைகளை அடிப்படையாக வச்சு சந்திரன் தேய்ந்து வளர்றதை வச்சு கணக்கிற நாட்காட்டிகள் சந்திர நாட்காட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூலியன் நாட்காட்டி, அதாவது ஜூலியன் கேலண்டர், இது ரோம பேரரசர் ஜூலியஸ் சீசர் அவரால் இது உருவாக்கப்பட்டது. இந்த நாட்காட்டி ஒரு சூரிய நாட்காட்டி ஆகும். இந்த நாட்காட்டியை தான் ஐரோப்பா முழுவதும் 16ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பயன்படுத்திட்டு வந்தாங்க. கிரெகோரியன் கேலண்டர், இந்த கேலண்டரை தான் பரவலாக இப்போ உலகம் முழுவதும் எல்லாரும் நீங்கள் எல்லாம் பயன்படுத்துகிற கேலண்டர். இந்த கேலண்டர் ஜூலியன் கேலண்டர்லேருந்து வந்த ஒரு கேலண்டர் தான். போப் 13ஆம் கிரெகோரி அப்படிங்கிறவர் கிபி 1582 நடைமுறைப்படுத்தினார். அதுக்கப்புறம் அவருடைய பேர்லேயே இது கிரெகோரியன் கேலண்டர் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அடுத்து நாம் ஆங்கில நாட்காட்டியில் அதில் கிரிகோரியன் கேலண்டரில் மாதங்களுக்கான பெயர்கள், அதாவது ஜனவரி, பிப்ரவரி இப்படி வர்றதில் அந்த மாதங்களுக்கான பெயர்களுக்கான காரணங்களை இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல ஜனவரி மாதம் இந்த வாசல்கள் மற்றும் கதவுகளோட பாதுகாவலராக கருதப்படுற ரோமானிய கடவுள் ஜானஸ் அப்படிங்கிறோட பெயரை தான் ஜனவரி மாதத்துக்கு வச்சுருக்காங்க. பிப்ரவரி மாதம் லத்தீன் வார்த்தையான ஃபெப்ருவா அப்படிங்கிறதுக்கு சுத்தப்படுத்துதல் அப்படின்னு பொருள். ரோமானியர்கள் இந்த மாதத்தில் ஃபெப்ரூலியா அப்படிங்கிற சுத்திகரிப்பு மற்றும் பரிகார திருவிழாவை கொண்டாடுவாங்க. அதிலிருந்து இந்த மாதத்துக்கு பிப்ரவரி அப்படிங்கிற பேர் வந்துச்சு. மார்ச் மாதம் ரோமானிய பேரரசில் குளிர்காலம் காட்டி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இராணுவ நடவடிக்கைகளெல்லாம் இப்போ கோடைக்காலம் துவங்கியதால் ஆரம்பிக்கிறக்காட்டியும் ரோமானிய போர்க்கடவுளான மார்ஸ் அப்படிங்கிறோட பெயரால் இதுக்கு மார்ச்னு இந்த மாதத்துக்கு பேர் வச்சுருக்காங்க. ஏப்ரல் ஆப்ரியோ அப்படிங்கிற லத்தீன் வார்த்தைக்கு மொட்டு மலர்தல் அப்படின்னு அர்த்தம். அதாவது செடிகளிலிருந்து மொட்டுக்கள் பூக்களாக மலர்ற காலம் இது. அதனால் ஆப்ரியோ அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து ஏப்ரல் அப்படின்னு இந்த மாதத்துக்கு பேர் வச்சுருக்காங்க. மே மாதம் வளர்ச்சியை கொடுக்குற ரோம கடவுள் மாயா அப்படிங்கிற பேர்லேருந்து மே மாதம் அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. ஜூன் மாதம் பெண்களோட நலன் மற்றும் திருமணத்துக்கான பாதுகாவலரான ரோமானிய தெய்வமான ஜூனோ அப்படிங்கிற பேர்லேருந்து ஜூன் அப்படிங்கிற மாதம் வந்திருக்கு. ஜூலை மாதம் ரோமானிய சர்வாதிகாரி ஜூலியஸ் சீசர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஜூலியன் கேலண்டரை உருவாக்கி நடைமுறைப்படுத்தினார். இந்த ஜூலியன் காலண்டர் தான் நம்ம இப்போ பயன்படுத்துகிற ஆங்கில கேலண்டர் கிரிகோரியன் நாட்காட்டிக்கு முன்னோடி. இந்த விஷயத்தை கௌரவப்படுத்துறதுக்காக ஜூலியஸ் சீசரோட பெயரை ஜூலை மாதத்துக்கு வச்சுருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் முதல் ரோமானிய பேரரசர் அகஸ்டியஸ் சீசர், ஜூலியஸ் சீசரோட பேரன், இவரை கௌரவப்படுத்தும் விதமாக அகஸ்டியஸ் அப்படிங்கிற பேரை ஆகஸ்ட் மாதத்துக்கு வச்சுருக்காங்க. செப்டம்பர் மாதம் செப்டம் அப்படிங்கிற லத்தீன் வார்த்தைக்கு 7 அப்படின்னு அர்த்தம். ஆரம்பகால ரோமானிய கேலண்டரில் இந்த செப்டம்பர் மாதம் 7வது மாதமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அது இப்போ 9வது மாதமாக ஆயிருக்கு. அக்டோபர் மாதம் ஆக்டோ அப்படிங்கிற லத்தீன் வார்த்தைக்கு 8 அப்படின்னு அர்த்தம். இந்த ஆக்டோங்கிற வார்த்தையில் உருவான அக்டோபர் மாதம் ஆரம்பகால ரோமானிய கேலண்டரில் 8வது மாதமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு மொத்தமே 10 மாதம் தான் அப்போ வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் 12 மாத கேலண்டராக மாற்றினப்போ இதையே 10வது மாதமாக மாற்றிட்டாங்க. நவம்பர் மாதம் நவம் அப்படிங்கிற லத்தீன் வார்த்தைக்கு 9 அப்படிங்கிற அர்த்தம். ஆரம்பகால ரோமானிய கேலண்டரில் இது 9வது மாதமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இது 11வது மாதமாக மாறுச்சு. டிசம்பர் மாதம் டெசம் அப்படிங்கிற லத்தீன் வார்த்தைக்கு 10 அப்படின்னு அர்த்தம். அந்த டெசம் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து டிசம்பர் மாதம் உருவாச்சு. ஆரம்பகால ரோமானிய கேலண்டரில் இது 10வது மாதமாக இருந்துச்சு. இப்போ தான் இது 12வது மாதமாக மாறியிருக்கு. இது வரைக்கும் என்னுடைய வரலாற்றை முழுசாக சொல்லிட்டேன்னு சொல்ல முடியாட்டியும் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் காலத்தையும் நேரத்தையும் சரியாக பயன்படுத்தி வெற்றிகளை பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.